JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பிக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம போட போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த COMEDY அரக்கன் சேனல், இந்த COMEDY அரக்கன் சேனல்னு ஒரு சேனல் வந்ததை நான் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஏன் COMEDY அரக்கன் சேனலையே பற்றி பேசுகிறேன், ப்ரமோட் பண்ணுறேன்? அவங்ககிட்ட நான் காசு வாங்கிட்டேன்னா ஒரு பைசா கூட கிடையாது. ஒருத்தர் நீங்கள் தனியாக கஷ்டப்படுறீங்க, உங்கள் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்குரிய ஒரு நண்பன் வந்து ஆதரவு தரேன்னா அவனை நீங்கள் தேடி போக மாட்டீங்களா? அதே மாதிரி தான் இந்த தமிழ்நாடு, இந்தியாவில், உலகத்தில் அநியாய அக்கிரமங்களை எதிர்த்துக்கக்கூடிய ஒரே மனிதன் JOKER TV மாயாவி. நான் தான் வீடியோ போடுறேன். அதனால தான் எனக்கு மானிட்டேஷன் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. 14,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. 48,000 மணி நேரம், 4,000 மணி நேரம் தான் இருந்தால் மானிட்டேஷன். 48,000 மணி நேரத்தையும் தாண்டிடுச்சு. இருந்தாலும் மானிட்டேஷன் கொடுக்காம பழி வாங்கினா இந்த தேவடியா யூடியூப்பு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் திவாகர் வாட்டர் மெலோன் ஸ்டாருன்னு சொல்லிட்டு தொப்பையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருப்பானே, அவன் இப்போ பிக் பாஸ் வரைக்கும் போயிட்டான். இந்த மாதிரி அல்லக்கைகளை தான் விஜய் டிவி செலக்ட் பண்ணோம். அவன் காமெடியில ஒரு நிமிஷம் மட்டும் நான் போடுறேன். ஃபுல் செம காமெடியாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஃபுல் வீடியோ COMEDY அரக்கன் சேனலுக்கு இந்த லிங்கை கீழே போட போய் பார்த்துங்க. இப்போ இந்த வீடியோ போட பார்த்துங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரும் பாருங்க. நல்ல COMEDY அருமையாக இருக்கு. அதை பார்த்து எல்லாரும் ஆதரவு பண்ணி அந்த COMEDY அரக்கன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. இப்போ இந்த வீடியோ போடுற பாருங்க. ஏ குண்டுமணிதா, நீ கதவை திறந்து கொண்டு உடம்பில் துணி இல்லாமல் ஆடியதாக, அதை பார்த்த மக்கள் பல பேர் உயிரிழந்ததாகவும் பல பேர் ஆஸ்பத்திரியில் உயிருக்கு கவலைக்கிடமாக போராடி கொண்டிருப்பதாகவும் எனது சேவகன் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் உன்னை இங்கு அரசவையில் நிறுத்தியுள்ளோம். உன் வயிறு ஏன் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது? நீ கர்ப்பமாக இருக்கிறாயா? பிரெக்னண்டாக இருக்கிறாயா?
மன்னா, இவன் கர்ப்பமாக இல்லை. நமது நாட்டில் கடும் பஞ்சம் ஏற்படுவதற்கு இவன்தான் முக்கிய காரணம். நமது நாட்டு மக்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும், சாப்பாடு அனைத்தையும் இவன் ஒருவனே தின்றதால் வயிறு இவ்வளவு தொப்பை போட்டு இவ்வளவு பெரிதாக இருக்கிறது.
இவன் எல்லா உணவையும் தின்றதால் மக்களுக்கு உணவு கிடைக்காமல் பாதி பேர் செத்து விட்டார்கள், பாதி பேர் பசியும் பட்டினியுமாக வாடிக்கொண்டிருக்கிறார்கள் மன்னா. நமது நாட்டின் பஞ்சத்திற்கு இந்த குண்டன் தான் காரணம் அண்ணா. இவன் இப்படி நடிப்பான் என்பது தெரிந்துதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இறந்து விட்டார் மன்னா. இந்த சித்திரவதையெல்லாம் பார்க்கக்கூடாது என்பதால் தான் எம்ஜிஆரும் செத்து விட்டார் மன்னா.
என்ன, சிவாஜி எம்ஜிஆர் செத்து விட்டார்களா?
ஆம் தத்தி மன்னா. பாத்தியா, இந்த தத்தி மன்னனுக்கு சிவாஜி எம்ஜிஆர் செத்தது கூட தெரியல. இதெல்லாம் நாட்டாண்டு என்னத்தை புடுங்க போகுதுன்னு தெரியலையே. இவெல்லாம் மோடியோட மூத்தத்தை குடிச்சாதான் இவனுக்கு அறிவு வரும், புத்தி வரும்.
விஜய் டிவி எனும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் பிக் பாஸ் ஷோவில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். அங்கு நடித்து நடித்து சாகட்டும்.